This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் அதே தாங்க, முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பாட்டி வைத்திய முறையில் தீர்வுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். மூணு வீடியோக்களை அந்த வீடியோ பார்த்தோம், நாலாவது வீடியோ கண்டினியூட்டி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா, தாமரைப்பூ இதழ்களை வெந்நீரில் அவித்து அந்த நீரை பருகி வந்தால் முகத்தில் நிறம் அபிவரை அபிவிருத்தமடையும். முகத்தில் காணப்படும் கருந்தேமல் மறைய வெள்ளரிக்காய், தக்காளி பழம் இவைகளை கூழாக்கி அதில் தேன் சேர்த்து கரும் கருந்தேமல் பகுதியில் தடவி வர அரை மணி நேரம் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். இப்படி கழுவினால் முகத்தில் காணப்படும் கருந்தேமல் மறையும். கொத்தமல்லி தலையை கசக்கி கருந்தேமல் பகுதியில் தேய்த்து வர நல்ல பலன் கிடைக்கும். வெற்றிலையை அரைத்து அதில் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் பூசி வர முகத்தில் காணப்படும் சொறி குணமாகும். முகத்தழும்புகள் மறைய பாதாம் பருப்பை நன்கு ஊற வைத்து படுப்பதற்கு முன் முகத்தில் பூசி வர தழும்புகள் மறையும். குப்பை மேனி இலை, வேப்பங்கொழுந்து, விரலி மஞ்சள் சேர்த்து அரைத்து படுக்கப் போகும் முன் முகத்தில் பூசி வர தேவையற்ற முடிகள் உதிரும். துத்திவேர் பட்டையை நல்லெண்ணெயில் போட்டு வெயிலில் பதினைந்து நாட்கள் வைத்து பின் பாட்டிலில் சேகரித்து வைத்து தினமும் படுக்கப் போகும் முன் எண்ணெயை லேசாக முகத்தில் தடவி வர கரும்புள்ளிகள் மறையும். கசகசாவை எருமை தயிரில் அரைத்து படுக்கப் போகும் முன் தினமும் தடவி வர வலுவழுப்பான பொலிவுடைய முகத்தை பெறலாம். தூது தூதுவேளை பூவை தினமும் ஒன்று அல்லது இரண்டு மென்று சாப்பிட்டு வந்தால் முகத்தில் இளமை தவழும், முகம் பளபளப்பாக இருக்கும். வெள்ளரிக்காய் ஒரு துண்டு, கேரட் ஒரு துண்டு சாறு எடுத்து பார்லி மாவு ஒரு தேக்கரண்டி, தேன் கால் கரண்டி கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடங்கள் ஊற வைத்த பின் முகத்தை கழுவி வர இளமை ததும்பும் அழகு முகம் கிடைக்கும். முட்டையில் வெள்ளைக்கரு, முள்ளங்கி, வெள்ளை பூண்டு, காளான், ஓட்ஸ் இதெல்லாம் சத்தான வெள்ளை நிற உணவுகள். மேலும் தினமும் பல வண்ணங்களில் உள்ள காய்கறிகள், பழங்கள் இவைகளை சேர்த்து கொண்டால் என்றும் இளமையாக இருக்கலாம். முகப்பரு வந்தவர்கள் டீ, காபி, ஊறுகாய் போன்றவற்றை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நரை திரை மூப்பு வராமல் இருக்க பச்சரிசி கஞ்சியுடன் முளைக்கட்டிய பாசிப்பயிறு சேர்த்து காய்ச்சி குடித்து வர வேண்டும்.
மேலும் தேனுடன் இஞ்சி சாறு கலந்து பருகலாம். தினமும் இரண்டு மணி நேரம் மௌனமாக இருங்கள். இவ்வாறு செய்வதால் முகத்தின் தெளிவு கிடைக்கும். வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல் செய்ய வேண்டும். இதனால் முகப்பொலிவு கிடைக்கும். கோடையில் இளநீர் பருகி வர வயிற்றெரிச்சல் நீ வயிற்றில் எரிச்சல் நீங்கி குளிர்ச்சி உண்டாகும். தண்ணீர் நிறைய பருகி வர நல்ல பலன்களை கொடுக்கும். சிறு தேள் கொடுக்கு இலையை அரைத்து பற்று போட முகப்பரு குறையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முகப்பரு குறைய கறிவேப்பிலை வெண்ணெய் இரண்டையும் சங்கு கொண்டு அரைத்து முகத்தில் தடவி குளித்து வர முகப்பரு குறையும். முகப்பொலிவு பெற எலுமிச்சை சாறில் சந்தனக்கட்டையை உரைத்து முகத்தில் பூச முகம் பொலிவு பெறும். முகம் அழகு பெற துளசி இலையை முகத்தில் தேய்த்து வந்தால் முகம் அழகு பெறும். முகம் பளபளப்பாக பன்னீர் ரோஜா, வசம்பு, கஸ்தூரி மஞ்சள், புனுகுப்பட்டை, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, பூலாங்கிழங்கு இவைகளை பொடி செய்து உபயோகித்தால் முகம் பளபளக்கும். அம்மை தழும்பு குறைய கேரட்டின் சாற்றோடு ஆரஞ்சு பழ சாறு, பால் ஆகியவற்றை கலந்து பூசி வந்தால் முகத்தில் ஏற்பட்ட அம்மை தழும்புகள், சிறு புள்ளி ஆகியவை குறையும். முகப்ப முகம் பொலிவு பெற கஸ்தூரி மஞ்சள், விரலி மஞ்சள், சோற்று கற்றாழை ஆகியவற்றை அரைத்து முகத்தில் பூச முகம் பொலிவு பெறும். ஓகே நண்பர்களே, இத்தோட முகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்குண்டான இது வந்து முடியுதுங்க. அடுத்து இன்னொரு டாப்பிக்கில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.